ஒரு அறிவார்ந்த மேடையில் நிற்கிறேன் என்கின்ற ஒரு பெருமிதம் எனக்குள் இருக்கிறது நண்பர்களே சில மேடைகள் மட்டும்தான் நாம் அமர்ந்திருக்கும் பொழுதே ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அந்த மேடையாகத்தான் அண்ணன் திருமா அவர்களோடு அமர்ந்திருக்கின்ற இந்த மேடையை நான் பார்க்கிறேன் எனக்கு முன்பு பேசிய மாணவ தலைவர்களும் கூட்டணி கட்சி மாணவ பொறுப்பாளர் மாநில செயலாளர்களும் மிக ஆளுமையோடு இந்த மதச்சார்பின்மையை பற்றி இங்கே உங்கள் முன்பு எடுத்து வைத்திருந்திருக்கிறார்கள் இங்கே பேசிய பல பேர் ஒரு நூலை எல்லோருமே மேற்கொள்ளி காட்டியிருந்தார்கள் நண்பர்களே அமைப்பாய் திரள்ண்ணன் திருமாவ நூலைத்தான் மேற்கோளாக காட்டியிருந்தார்கள் எனக்கு என்னமோ அந்த நூல் வந்த பிறகுதான் மாணவ சமுதாயமும் இளைய சமுதாயமும் ஒன்றிணைந்து அமைப்பாய் திரண்டிருக்கிறதோ இந்த அரங்கத்தில் என்று தோன்றுகிறோம் இந்த விழா தொடக்கத்திலிருந்து நான் பேசுவதை விட நீங்கள் பேசியதை விட மற்றவர்கள் பேசியதை விட அந்த விழாவின் அமைப்பை நான் உற்று கவனித்துக் கொண்டே இருக்கிறேன் நண்பர்களே ஒரு தலைவன் இப்படியெல்லாம் இருக்க முடியுமா என்ற ஒரு ஆச்சரியம் எனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கிறது ஒரு ஒரு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஒரு தலைவன் எப்படி தன்னை சுற்றி ஒரு சூழலை அமைத்துக் கொள்கிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் இன்னும் தன் குடும்பத்து பிள்ளைகளை எப்படி ஒருங்கிணைத்து எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதை முனைப்பாக ஒரு குடும்ப தலைவராக ஒரு சமூகத்தின் தலைவராக ஒரு சமுதாயத்தின் தலைவராக அவர் இன்னும் இதிலிருந்து விலகாமல் உங்களோடு நான் ஒருவன் என்கின்ற ஒரு ஆளுமையை தனக்குள் எரித்துக் கொண்டிருந்தாலும் அதை எங்கையெல்லாம் அழகாக வழிநடத்த வேண்டும் என்பதை அண்ணன் திருமாவர்களுடைய ஒவ்வொரு செயலையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே அண்ணன் திருமாவர்களை எனக்கு நீண்ட நெடிய காலமாக தெரியும் என்னுடைய மூத்த சகோதரனாகத்தான் அவரை இதுவரைக்கும் பார்த்துக் கொண்டிருக்க அண்ணன் மா நடராஜன் மூலியமாக எனக்கு அறிமுகமானவர் அண்ணன் அவர்கள் அவர் இடத்தில் வைத்து இன்று வரைக்கும் பார்க்கிறேன் நான் அவ்வப்போது பார்த்து ஆச்சரியப்படுகிற தலைவர்களில் முதலிடத்தில் இருப்பவர் அண்ணன் திருமாவர்கள் காரணம் மேடைக்காக பேசிவிட்டு கையில் கைதட்டு வாங்கிட்டு போகிற அந்த வரிசையில் எனது பெயர் இருக்காது காரணம் உண்மையை பேசியே நிறைய விமர்சனங்களை வாங்கினவனாக இருந்தாலும் கவலைப்படாமல் சொல்கிறேன் ஆச்சரியப்படும் தலைவர்களில் அண்ணன் திருமா மட்டும்தான் இருக்க காரணம் ஒரு தலைவன் தானே பிறந்து விட முடியாது பிறக்கும்பதே ஒருவன் தலைவனாக பிறந்து விட முடியாது காலம் தான் ஒரு தலைவனை உருவாக்குகிறது நீண்ட நெடிய காலம் நான் எழுதிய ஒரு கவிதை எறிதான் எனக்கு ஞாபகம் வருகிறது நத்தை முதுகில் நான் ஏறி நாடு கடந்து வந்தேனோ என்று ஒரு மிகப்பெரிய கவிதை தொடரியிருந்தேன் இந்த இடத்துக்கு அண்ணன் திருமாவர்கள் அமர்வதற்கு அவரை இலகுவாக ஒரு திரைப்படம் மாதிரி மூன்று மணி நேரத்தில் வந்து விடவில்லை ஏதோ ஒரு திரைப்படத்தில் ஒரே பாட்டில் பணக்காரன் ஆவது போல கனவு கண்டு முடியவில்லை இந்த அரங்கத்தில் இந்த அவையில் இந்த நாற்காலில் அமருவதற்காக அவர் இழந்தது அதிகம் அவமானப்பட்டது அதிகம் புறக்கணிக்கப்பட்டது அதிகம் புறம் தள்ளியது அதிகம் அவ்வளவையும் நகர்ந்து நகர்ந்து இந்த இடத்துக்கு வந்து இன்னும் தன் சார்ந்த மக்களை வழிநடத்துகிற அந்த பொறுப்புணர்வு இருக்கலையா இதுதான் தலைவனுக்கான முதல் தகுதியே இந்த தகுதி ஆச்சரியமாக இருக்க

மத சார்பின் மாதமாக என் மாணவர்களுக்கும் என் தலைமுறைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று நான் அப்படித்தான் பார்க்கிறேன் நான் ஓடி வந்து விட்டேன் போட்டு நகர்ந்து நகர்ந்து இந்த இடத்தில் வந்து அமர்ந்து விட்டேன் என்னால் முடிந்த வரைக்கும் நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன் எனக்கு பின்பு ஓடுவதற்கு நீ தயாராக இரு என்று இந்த மாணவ சமுதாயத்தை தயார்படுத்துவதாக இந்த மேலே நான் பார்க்கிறேன் அதுதான் உண்மை தேசிய மாணவ செல்வங்கள் எல்லாம் பேசினார்கள் நம்ம காகிதம் தேவையில்லை புத்தகம் போதும் என்றார்கள் அந்த அறிவார்ந்த மேடையில் இருப்பதே ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் இப்ப சொல்றேன் ஆணவமும் தோன்றுகிறது காரணம் நாங்கள் அறத்தில் பக்கம் இருக்கிறோம் என்ற ஆணவம் தோன்றுகிறது அறத்துக்காக இன்னொரு பெரிய விஷயம் நான் வியந்து போவேன் எந்த கட்சியில கூட்டணியில இருந்தாலும் அந்த கட்சி தப்பு செய்யும் போது முதல் குரல் திருமாவுடைய குரலாகும் பதவிக்காகவோ பணத்துக்காக விலை பேச முடியாது அண்ணன் சிந்தனையை வேட்டையாட காத்துக் கொண்டிருக்கிறார்கள் திருமாவை வேட்டையாட முடியாது ஆனால் சிந்தனையை வேட்டையாட காத்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்கே எப்போது விலை பேச முடியும் என்று ஆனால் ஒருபோதும் தன் நிலை மாறாது பாரதியின் வார்த்தைக்கு ஏற்ப நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் போல இந்த சமூகத்துக்காக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த எழுச்சி இருக்கு அதனால தான் இன்னைக்கு நூத்தி எண்பத்தி ரெண்டு நாடுகளில் தமிழர்கள் இருந்தாலும் எழுச்சி தமிழர் என்று ஒரே ஒரு முறை சொல்லிக்கொண்டிருக்கோம் எதற்கும் பயப்படுறதில்லை எவ்வளவு இழக்கிறது இல்லை அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாணவர்களை அமைப்பாக திரங்களுவதற்காக அவர் எடுத்த முயற்சி என்பது மிகப்பெரிய போராட்டம் அதை சொல்லவே முடியாது ஏன்னா அவ்வளோ ரணங்கள் எனக்கு நான் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறான் ஒரு வெளிச்சத்துக்காக தன்னையே கிழக்காக மாற்றிக்கொண்டிருக்கிறார் எனக்குள்ளிருந்து ஒருத்தங்க சொன்னாங்க அழகா ஒரு கவிதை உன் த வெளிச்சத்தில் எங்களுடைய விடியை பிறக்கிறது என்று அழகா ஒரு வரியை சொல்ற அழகான விஷயங்கள் அது அந்த மாதிரி எல்லாவற்றையும் இழந்து நான் நான் ஒரு இன்னொரு கவிதையில் இருந்தேன் எல்லாவற்றையும் இழந்த பிறகும் பத்திரமாய் இருக்கிறேன் நான் அப்படின்னு ஒரு கவிதையில் இருந்தேன் அதைத்தான் சொல்றான் எல்லாவற்றையும் இழந்த பிறகும் தலைவனார் இருக்கிறார் திருமாவரன் எல்லாவற்றையும் இழந்த பிறகு தன்னுடைய சுக போகங்கள் வாழ்க்கை எல்லாவற்றையும் இழந்த பிறகு தன்னுடைய கொண்டு எடுத்துக்கொண்ட அந்த கோரிக்கையிலையும் அந்த கொள்கையிலையும் நேர்கொண்ட பார்வையோடு போகின்ற ஒரு மிகப்பெரிய தலைவன் ஏன் இதை நான் பேசுறேன்னா மதச்சார்பை பத்தி எல்லாரும் பேசுறாங்க ஆனால் இந்த மதச்சார்பை கொண்டு போய் கடைசி நிலை மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் அண்ணன் திருமா அவர்களை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது பத்திரமாக பாதுகாக்க வேண்டியிருக்கிறது எல்லோரும் எல்லாருக்கும் வந்து பொதுவா பாதுகாத்துற முடியாது எல்லாரும் எல்லாருக்குமே வந்து பணிந்து போக முடியாது அவர் உள்ளே வந்ததுக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் கேட்கறதுக்கெல்லாம் முகம் சுளிக்காமல் பதில் சொல்லுவது வழி நடத்துவது எப்படி ஒரு ஒளிப்பெருக்கில் அறிவிப்பு கொடுப்பது எப்படி ஒரு பரிசு வழங்குவது இன்னுமா வழி நடத்துறீங்க இன்னுமா வழி நடத்துறீங்க அதுக்கு வழி அந்த தன்மைக்கு தான் நாங்கள் உங்கள் வழியில் வருகிறோம் என்று இன்றைக்கு மாணவர்கள் இந்த அரங்கத்தில் கூடி இருக்கிறார்கள் என்றால் இது உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி எனவேதான் நண்பர்களே நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் மீது அக்கறை உள்ளவனோ அவன்தான் சரியான தலைவனாக இருக்க முடியும் எல்லோரும் சொன்னார்கள் இவரை ஒரு ஜாதிக்குள்ளும் மதத்துக்குள்ளும் உடக்கி விட முடியாது என்ற உண்மைதான் ஒரு தேசிய தலைவருக்கான அத்தனை தகுதியும் அண்ணன் திருமாவர்களுக்கு இருக்கிறார் ஏனென்றால் எனக்கு கிடைக்காத என் தலைவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எவருக்கு சிந்தனை வருகிறதோ அவர்தான் தலைமைக்கான பொறுப்புக்கு இருக்க முடியும் நான் கற்றதை நான் பெற்றதை நான் உணர்ந்ததை நான் தொட்டதை என் பின்னவர்கள் தொடர வேண்டும் என்பதை நினைவு வைத்துக் கொண்டு இந்த அகத்தாக அந்த அகத்து ஒன்றை அவர் தொடங்கி இருக்கிற என்பது மிக பெருமைக்குரிய விஷயமா இருக்கிறது இதில் எனக்கு ஒரு நாற்காலி கிடைத்திருக்கிறது என்றால் நானும் சொல்கிறேன் ஒரு நல்ல அண்ணனோடும் நல்ல தலைவனோடும் அமர்ந்திருந்த பாக்கியம் இந்த நாளில் எனக்கு கிடைத்திருக்கிறது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நன்றி வாழ்த்துக்கள்